வணக்கம். நம்ம நாட்டை பாதுகாக்க ஒரு பெரிய ராணுவம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பயங்கரமான, ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பாதுகாப்பு படை இருக்கு. அதுதான் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு. அதோட ரகசியங்கள், அது பயன்படுத்துற மிரட்டலான ராணுவ தந்திரங்கள், இதெல்லாம் தான் நாம இப்போ பார்க்க போறோம். நிஜமாவே சொல்றேன், இப்போ நீங்க இத கேட்டுட்டு இருக்கிற இந்த செகண்ட்ல கூட உங்க உடம்புக்குள்ள ஒரு சீக்ரெட் ஆர்மி எதிரிகளோட சண்டை போட்டுட்டு இருக்கு. வாங்க, நம்ம உடம்போட இந்த சீக்ரெட் மிலிட்டரி பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம இந்த ராணுவத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மெயின் டிவிஷன்ஸ் இருக்கு. ஒன்னு ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ், அதாவது ஆபத்துன்னு தெரிஞ்சா போதும் அடுத்த செகண்டே களத்துல குதிச்சிடுவாங்க. இன்னொன்னு நம்ம ஸ்பெஷல் ஃபோர்ஸ் மாதிரி ரொம்பவே கெட்டிக்காரா எதிரிகளை சமாளிக்கிறதுக்காகவே ஸ்பெஷலா ட்ரெயின் பண்ணப்பட்டவங்க.
இந்த முதல் நிலை பாதுகாப்பு படை இருக்கே, அதை தான் நாம இன்னேட் சிஸ்டம்னு சொல்றோம். இவங்கள நம்ம பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. எதிரி யாரு என்னன்னெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஆபத்துன்னு தெரிஞ்சா போதும், உடனே அட்டாக் தான். ஆனா சில சமயம் ரொம்ப டஃப்பான எதிரிங்க உள்ள வந்துருவாங்க இல்லையா? அப்போதான் நம்மளோட அடாப்டிவ் சிஸ்டம், அதாவது நம்ம ஸ்பெஷல் ஃபோர்ஸ் உள்ள வரும். இவங்க கொஞ்சம் மெதுவா தான் வேலைய ஆரம்பிப்பாங்க. ஆனா அவங்களோட தாக்குதல் இருக்கே, பக்கா பிளானிங்கோட ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
சரி, ஒரு கேள்வி வரும். இந்த முதல்நிலை படைக்கு எப்படி ஆபத்து வந்துருச்சுன்னு தெரியுது? அதுக்கு ரெண்டு முக்கியமான சிக்னல்ஸ் இருக்கு. ஒன்னு PAMPs, இது எதிரிங்க கிட்ட இருந்து வர்ற ஒரு மாதிரி மாலிகுலர் ஐடி கார்டு. இன்னொன்னு DAMPs, இது நம்ம உடம்புல இருக்கிற செல்களே டேமேஜ் ஆனதும் காப்பாத்துங்கன்னு அனுப்புற ஒரு அலாரம் சிக்னல். இந்த ரெண்டுல எது வந்தாலும் அதுதான் சிக்னல் 0, அதாவது சண்டை ஆரம்பிக்கிறதுக்கான முதல் மணி.
முதநிலை படையால சமாளிக்க முடியலன்னா அப்போதான் நம்மளோட எலைட் யூனிட்ஸ், அதாவது சிறப்பு படை களமிறங்கும். இவங்க கிட்ட போற வழி நடத்துற கமாண்டர்ஸும் இருக்காங்க, எதிரிக்கு ஏத்த மாதிரி ஆயுதங்களை உருவாக்குற நிபுணர்களும் இருக்கிறாங்க.
இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் முழுசா ரெடியாகி தாக்குதல ஆரம்பிக்க 4லிருந்து 7 நாள் ஆகும். இது கொஞ்சம் லேட் மாதிரி தெரியலாம், ஆனா எதிரிய கரெக்டா டார்கெட் பண்ணி அழிக்கிறதுல இவங்கள அடிச்சுக்க ஆளே இல்ல.
இந்த சிறப்பு படையில ரெண்டு முக்கியமான டீம்ஸ் இருக்கு. டி செல்ஸ் தான் போர்க்களத்தோட கமாண்டர்ஸ். இவங்க நேரடியா சண்டையும் போடுவாங்க, மத்த வீரர்களுக்கு ஆர்டர்ஸும் கொடுப்பாங்க. பி செல்ஸ் இருக்காங்களே, அவங்க தான் நம்மளோட ஆயுத தொழிற்சாலை. எதிரிக்கு ஏத்த மாதிரி ஸ்பெஷல் ஆயுதங்களை தயார் பண்ணி கொடுப்பாங்க.
இந்த டி செல் கமாண்டர்ஸ்லயே ரெண்டு வகை இருக்கு. ஹெல்பர் டி செல்ஸ் ஒரு மேனேஜர் மாதிரி மத்த எல்லா வீரர்களையும் உஷார்படுத்தி ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஆனா சைட்டோடாக்சிக் டி செல்ஸ் இருக்கே, அவங்க தான் உண்மையான ஸ்னைப்பர்ஸ். வைரஸால பாதிக்கப்பட்ட நம்ம செல்களை தேடி கண்டுபிடிச்சு ரொம்ப துல்லியமா அழிச்சிடுவாங்க.
இந்த ஸ்னைப்பர்ஸோட துல்லியத்தை பாருங்க. பாதிக்கப்பட்ட செல்லோட மேற்பரப்புல 1ல இருந்து 10 எதிரியோட அடையாளம் தெரிஞ்சா கூட போதும், நம்ம டி செல் ஸ்னைப்பர் அதை லாக் பண்ணி தன்னோட வேலையை ஆரம்பிச்சிடும். அடேங்கப்பா!
இப்போ பி செல்ஸ் உருவாக்குற ஆன்டிபாடிஸ், அதுதான் நம்மளோட ஸ்மார்ட் ஆயுதங்கள். ஒவ்வொரு ஆன்டிபாடியும் ஒரு குறிப்பிட்ட கிருமிக்கேத்த மாதிரி ஒரு பூட்டு சாவி மாதிரி டிசைன் செய்யப்பட்டிருக்கும். அது எதிரி கூட கரெக்டா போய் ஒட்டி அதோட கதையே முடிச்சிடும்.
சரி, இப்ப நம்ம ராணுவத்தோட ஒரு பெரிய சூப்பர் பவர் பத்தி பார்க்கலாமா? அதுதான் ஜெயிச்ச ஒவ்வொரு போரையும் ஞாபகம் வச்சுக்கிற திறன். இதுக்கு பேர் தான் இம்யூனலாஜிக்கல் மெமரி.
ஒரு சண்டை முடிஞ்சதும் அதுல நல்லா சண்டை போட்ட சில டி மற்றும் பி செல்கள் சாகாது. அதுக்கு பதிலா மெமரி செல்ஸ், அதாவது நினைவு வீரர்களா மாறிடும். இவங்க எதிரியோட அடையாளத்தை லைஃப் லாங் ஞாபகம் வச்சிருப்பாங்க.
இந்த நினைவாற்றலால என்ன பிரயோஜனம்னு இந்த சார்ட்ல பாருங்க. மொத தடவை எதிரி வரும்போது நம்ம படை ரெடியாக 7லிருந்து 14 நாள் எடுத்துக்கும். ஆனா அதே எதிரி ரெண்டாவது தடவை வந்தா இந்த நினைவு வீரர்கள் 1லிருந்து 4 நாளுக்குள்ள பல மடங்கு வேகமாவும் பவர்ஃபுல்லாவும் திருப்பி தாக்குவாங்க.
இதை எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் முக்கியமான மருத்துவ குறிப்புகளை, சமையல் குறிப்புகளை பனை ஓலையில எழுதி வச்சிருப்பாங்க இல்லையா? தேவைப்படும் போது உடனே எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஒரு தடவை ஜெயிச்ச ஃபார்முலாவை பத்திரமா எழுதி வச்சுக்குது நம்ம சிஸ்டம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மெமரி தத்துவத்தை வச்சுதான் தடுப்பூசிகளே வேலை செய்யுது. தடுப்பூசிங்கிறது உண்மையான போர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ராணுவத்துக்கு எதிரிய பத்தி சொல்லிக் கொடுக்கிற ஒரு மிலிட்டரி ட்ரைனிங் மாதிரி தான்.
ஆனா இவ்வளவு சக்தி வாய்ந்த நம்ம ராணுவமே தப்பு பண்ணா என்னாகும்? இப்போ அத பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒருவேளை நம்ம சொந்த ராணுவமே நமக்கு எதிரா திரும்பிட்டா என்ன நிலைமை ஆகும்? இது வெறும் கற்பனை கேள்வி இல்ல, சில சமயம் நிஜமாவே இப்படி நடக்குது.
இதுல ரெண்டு பெரிய பிரச்சனைங்க வரலாம். ஒன்னு, ஆட்டோ இம்யூன் நோய். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு உட்கலகம். நம்ம ராணுவமே நம்மளோட சொந்த செல்களையே எதிரியா நினைச்சு தாக்குறது. இன்னொன்னு சைட்டோகைன் புயல். இத ஃப்ரெண்ட்லி ஃபயர்னு சொல்லலாம். நம்ம ஆளுங்களே தப்பா நம்ம மேல குண்டு போடுற மாதிரி நன்மை செய்யறேன்னு சொல்லி பெரிய அழிவை உண்டாக்கிடும்.
இந்த உட்கலகத்தால வர்றதுதான் ஆட்டோ இம்யூன் நோய்கள். நம்ம ஆர்மி தப்பா நம்மளோட நல்ல ஆரோக்கியமான செல்களையே தாக்குறதால இது வருது. இது வரைக்கும் 80க்கும் மேற்பட்ட ஆட்டோ இம்யூன் நோய்களை கண்டுபிடிச்சிருக்காங்க.
COVID-19 இல்லனா இன்ஃப்ளூயன்சா மாதிரி கடுமையான இன்ஃபெக்ஷன் வரும்போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி சில சமயம் கண்ட்ரோல் இழந்து ஓவரா ரியாக்ட் பண்ணும். அப்போ உடம்புல வீக்கத்தை உண்டாக்குற சைட்டோகைன்ஸ்ங்கிற சிக்னல்களை அம்பலமா வெளியிடும். இந்த சைட்டோகைன் புயல் எதிரியை விட நம்ம உடம்புக்கே அதிக சேதத்தை உண்டாக்கி பல உறுப்புகள் செயலிழக்கிறதுக்கு காரணமாயிடும்.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்வளவு அற்புதமான நம்ம உள்நாட்டு பாதுகாப்பு படைய நாம எப்படி இன்னும் பலப்படுத்தலாம்னு பார்க்கலாம்.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான நம்ம ராணுவத்தை நம்ம எப்படி ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது? அதுக்கு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல நல்ல சத்தான சாப்பாடு மூலமா நம்ம வீரர்களுக்கு தேவையான எல்லா ரிசோர்ஸையும் கொடுக்கணும். ரெண்டாவது, கிருமிகள் கிட்ட இருந்து நம்மள பாதுகாத்து நம்ம எல்லைகளை பலப்படுத்தணும். மூணாவது, ரொம்ப முக்கியம், நம்ம படைகளுக்கு போதுமான ஓய்வு கொடுக்கணும்.
ஒன்ன மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க ஆரோக்கியம்ங்கிறது உங்களோட தனிப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அதுதான் நம்ம தேசத்தோட பலம்.
யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தெரியாம, நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்மள பாதுகாக்க ஒரு பயங்கரமான போர் நம்ம உடம்புக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்லையா?